சாப்பிட்டியாம்மா? ஹேக்கர் அண்ணா சாப்பிட்டேன் அண்ணா. ஸ்ரீதர் அண்ணா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கனவு do not angry girl one angry boy. Gayathri sister நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? நல்லா இருக்காங்களா? இன்ஸ்டாவில் சூப்பராக இருக்குது, ரீல்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுறீங்க. அண்ணன் அநியாயத்துக்கு வைக்கப்படுற மாதிரியே இருக்குது, இருந்தாலும் நல்லா இருக்கு. பசங்க எப்படி இருக்காங்க சிஸ்டர்? நல்லா இருக்காங்க சிஸ்டர். பாப்பா ஸ்கூல் போயிட்டா. சின்ன பிள்ளைய தூங்க வைக்கிறேன்னு தான் லைவ் போட்டேன். ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்கேன், ஒரு மணி நேரமா. ஓகே கனவு. இசை கனவு சாப்பிட்டேம்மா. என்ன சாப்பிட்டீங்க ஸ்ரீதர் அண்ணா? ஆ bye bro. Along நீ சாப்பிட்டியா? எல்லாரும் சாப்பிடுங்க சிஸ்டர். காயத்ரி சிஸ்டர் நீங்க சாப்பிட்டீங்களா? வர நீங்க ஒரு லைக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஹேக்கர் பாய். ஹேக்கர் அண்ணா, ஸ்ரீதர் அண்ணா உங்களுக்கு தான் பாய் சொல்றாங்க. Nandu no no no. Thank you so much sister. நீங்கள் என்னோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணுறதுக்கு. ஐயோ எதுக்கு நீங்கள் தேங்க்யூலாம் சொல்கிறீங்க? சரிம்மா நான் போயிட்டு வரேன். ஏன் ஸ்ரீதர் அண்ணா கிளம்புற நீ? சரி எப்படி இருக்கு, நல்லா இருக்கீங்களா? அலாங் பாய் பாய். லைக் போட்டாச்சு. Thank you sister, ரொம்ப நன்றி. அக்கா பாய். இசை நீ என்ன காலேஜ் போயிட்டியா? அதனால தான் பாய் சொல்றியா? ஓகேம்மா, போயிட்டு வாங்கள் போயிட்டு வாங்கள். நல்லா படி இசை. ஹேக்கர் அண்ணா சரி நீங்களும் போயிட்டு வாங்க. ஜஸ்ட் now just now. அப்போ சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க, உடம்பு பார்த்துக்கோங்க ஸ்ரீதர் அண்ணா. லைக் போட்டாச்சு. ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் பார்க்கலாம். ஓகேப்பா, ஓகே, தேங்க்யூம்மா. பாய். எருமை என்னது இது, எருமையா? சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? காயத்ரி, கீர்த்தி பல்லவிலாம் ஸ்கூல் போயிட்டாங்களா? எப்படி இருக்காங்க? அழகா இருக்காங்க ரெண்டு பேருமே, சேம் டியூவா. கேபிகே வணக்கம். ஹாய் பிரதர், வாங்க வணக்கம். பாய் அக்கா. ஆங்கிரி ஏம்மா கிளம்புற? வேலை இருக்கும்போது பெண்கள் மற்றும் அது நான்லாம் செஞ்சது கிடையாதுப்பா கேபிகே. அது ஒர்க் செய்யும் போது கை ஈரமாயிடுச்சுன்னா அப்படியே தொடச்சிக்கிறதுக்காக அந்த மாதிரி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங் பார்ப்போம், பாய். கேபிஏ என்ன இப்படி கேட்குறீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுகிறீங்க? Tomato rice sister, super super. இங்கே வந்து பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்தேன் பாப்பாவுக்கு. ஈவினிங் பார்ப்போம். பருப்பு சாதமும் அவங்க இது சாப்பிட்டு நெய் ஊற்றி கொஞ்சமாக பருப்பு சாதம் செஞ்சு கொடுத்துட்டு, அப்புறம் வந்து முட்டைக்கோசு சும்மா வீட்டில் சைடிஷ் செஞ்சேன்னா அதில் கொஞ்சம் வச்சு கொடுத்தேன். அது ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க சிஸ்டர். பாப்பாலாம் ஸ்கூல் போயிட்டாங்களா? ஸ்கூல் போயிட்டாங்க சிஸ்டர். Okay okay.
ஃபர்ஸ்ட் பொண்ணு பேர் என்னது? செகண்ட் பொண்ணு பேர் என்னன்னு சொல்லுங்க. எங்களுக்கு கீர்த்தி பல்லவியா இல்லை பல்லவி கீர்த்தியா? பல்லவி கீர்த்தி, அது கூட நல்லா தான் இருக்குல்ல. பாய்மா அலாங் பாய்மா. சரி நீ ஒர்க்கை பாரு. நாற்பது நிமிஷம் வந்துருச்சு, நாற்பது செகண்ட் வந்துருச்சு. நான் இன்னும் ஒரு டென் செகண்டா? இல்லை இல்லை, இன்னும் ஒரு இருபது செகண்ட் உட்காந்துருக்கணும். நான் சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நானும் போய் வேலை செய்கிற டைம் ஆயிடுச்சு. Thank you sister. அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்களா? உங்கள் வீடு அழகாக இருக்குது. நான் வீடியோவில் பார்த்தேன், அழகாக இருக்குது. கீர்த்தி ஃபஸ்ட்டு பேபி, செகண்ட் பேர் பல்லவி. ஓ, கீர்த்தி பல்லவியா? Super super. ப பசங்களுக்கெல்லாம் ஏஜ் என்ன ஆகுது சிஸ்டர்? பெரிய பாப்பாவுக்கு என்ன ஏஜ் ஆகுது? மாமா ஒர்க் போயிட்டாங்க. ஓகே சிஸ்டர், நீங்கள் மாமான்னு தான் கூப்பிடுவீங்களா அண்ணனை? சூப்பர். ப்ளீஸ் நோமா, only my I D name angry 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 girl.